நான் ஒரு வீடியோ கூட சொல்லியிருப்பேன், நாங்கள் மீன் அதிகமாக சாப்பிட மாட்டோம், சிக்கன் மட்டன் தான் பிடிக்குன்னு. ஆனால் லாஸ்ட் ஒரு 4 மாதமாக பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக மீன் குழம்பு வச்சிடறோம். அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன், ஆற்று மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் போட்டு பரட்டி வச்சுட்டு ஒரு 2 லெமன் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுட்டேன். அப்படியே ஒரு கப் காஃபி வச்சு காத்தோட்டமாக குடிச்சிட்டு வந்துட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டை தட்டி வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் என்னென்ன போட்டு அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறது வந்து அளவுகளோட டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுக்குறேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டு அரை ஸ்பூன் வெந்தயம் மட்டும் போட்டு தாளிங்க, கடுகு போடக்கூடாது. அப்புறம் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி போட்டு நல்லா குழஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் போட்டு அது எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா ஊற வச்சுருக்க புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. உங்கள் புளிப்பு சுவைக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிச்சு திக்கானதுக்கப்புறம் மீன் போட்டு அடுப்பை சிம்மில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கம கம கமன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.